நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுருகன். என்ற முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில எதிர்பார்க்காத முக்கியமான பெயர்ச்சி பலன். ராகு கேது, ராகு போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க மாட்டார். இப்படி சொல்லணும் ராகு கேது. இவரை கண்டு எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரே கிரகம் ராகு கேது பெயர்ச்சி. அதாவது மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாவத்துல இருந்து 3ஆம் பாவத்துக்கு யார் வர்றது? ராகு பகவான் வர்றார். கால புருஷனுக்கு 11ஆம் வீட்டுல லாபஸ்தானத்துக்கு கும்ப ராசிக்கு ராகு. இது பயங்கரமான ஒரு விசேஷம், பாத்துக்கோங்க. கேது பகவான் சூரிய பகவானுடைய வீட்டுக்கு வர்றார். கரெக்டா பாருங்க, 18 மாசம், 18 மாசமும் பரபரப்பான மாசமா தான் கண்டிப்பா இந்த ராகு கேது அதிகமா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் ராகு கேது வந்துட்டா ஜாதக நோட்டை எடுத்து சீக்கிரம் ஓடுவாங்க. ஏன்னா ஒரு மனிதனை பெரிய லெவலுக்கு கொண்டு போறது ராகு, ஒரு மனிதனை கெடுத்து நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்து யோகத்தை கொடுக்கிறது கேது. அப்ப ராகு கேது நமக்கு நிறைய முக்கியமான கிரகம். இந்த கிரகத்துக்கு உருவம் கிடையாதுங்க. இவர் எந்த வீட்டுல இருக்காரோ அது சொந்த வீடா எடுத்து வேலை செய்வாங்க. அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, எதுலையுமே பாருங்க, மிதுன ராசிக்காரங்க உங்களுடைய அறிவை நீங்க வெளியில கொண்டாந்துட்டா நீங்க தாங்க பெரிய ஆளு. மிதுனத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு புத்திசாலியான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்குது. எல்லா விஷயத்திலையும் சரி புத்திசாலி குணம், இதுலையுமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் மிதுன ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். இதுலையுமே தன்னம்பிக்கை விடமாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு விஷயத்த பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு ஒரு விஷயத்துல இறங்கி ஜெயிக்கக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி. இவர் பெருசான ஆசைப்பட மாட்டாப்புல. எதுலையுமே பாருங்க பயங்கரமா அதை விட தமிழ் மடங்கா நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் தாட்டு மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு லட்சிய வெறி கொண்டவங்க மிதுன ராசிக்காரன். நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். நல்லதுக்கு நான் அடிபணிச்சு போவேன், கெட்ட விஷயத்துக்கு நான் வரமாட்டேன், என்னை விட்டுருப்பாங்க. ஒரு கணக்கு வழக்கு போட சொல்லுங்களேன், சூப்பரா அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்குலாம் சூப்பரா போடுவார். படிப்பு கல்வியில பெரிய ஆளா இருப்பாங்க. படிச்சிருக்கவே மாட்டாங்க, ஆனா இவங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் மைண்ட் பவர் பயங்கரமா ஷார்ப்பா வேலை செய்யும். கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா பண்ணுவாங்க. ஒரு பிரச்சனை இருக்குன்னா மிதுன ராசியை அனுப்பி வச்சீங்கன்னா அந்த பிரச்சனையை சால்வா பேசி சதா சமானதமா பேசி அதுல வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசிக்கு தான். நல்ல பேர் மக்கள்கிட்ட எடுத்து வைப்பாருங்க. பிடிச்சது வட்டி தொழில்லாம் இவங்க தான், பேங்க்ல வேலை பார்க்குறாங்க இவங்க தான், ஐடிஎஃப்லாம் இவங்க தான். எல்லாத்துலயும் ஒரு நிர்வாக பொறுப்பு இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த ராகு கேது மாயாஜால பெயர்ச்சி, என்ன சொல்லணும், மாயாஜால பெயர்ச்சி, பயங்கரமான ராஜயோகம் இருக்கா இல்லையா? கண்டிப்பா இருக்குது ராஜா. உங்க வாழ்க்கையில எவ்வளவு ஒரு துன்பத்தை பார்த்தீங்களோ அந்த அளவுக்கு இன்பத்தை கொடுக்க அந்த ராகு கேது வந்துருச்சு. ஏன்னா ராகு கேது நல்ல இடத்துல நல்ல பொசிஷன்ல நச்சுன்னு உட்காந்துக்கிட்டு நச்சு நச்சுன்னு பலனை கொடுக்க போகுது மிதுன ராசி. ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, ராகு போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுத்துட்டு கொடுக்க மாட்டார். கெடுப்பார்னு சொல்லக்கூடாது கேதுவை, ஏன்னா ஞானம் இங்க இருக்குது. ராகு ஒரு மனிதனுக்கு அள்ளி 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 கொடுத்துட்டு டக்குன்னு கீழே இறக்கும், அவருடைய ஃபேவரட் இது. கேது நல்லா துன்பத்தை கொடுத்து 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 நல்லா இன்பத்தை கொடுக்கும். இதுதான் வித்தியாசம். இது நல்ல நெருப்பு கிரகம், அக்னி கிரகம் கேது. ராகு நல்லா குளு குளுரான கிரகம். ராகு கேது வந்துட்டா எதுக்கு ஜாதகத்தை எடுத்துக்கு வேகமா ஓடுவாங்க சொல்லுங்க? ஒன்னும் கேது வந்தா பயந்து போய் ஓடுவாங்க, ஐயோ எதுக்கு கேது வந்துட்டாரே, என்ன பண்ண போறாரு, ஒரு குழப்பத்தை கொடுக்க போறாருன்னு தெரியல ஓடுவாங்க. ராகு வந்துட்டா ஐயோ நமக்கு ஏதாச்சும் பெருங்கொண்ட பணம் கிடைக்குமா அப்படிங்கிற சிந்தனைக்கு ஓடுவாங்க. ஒரு மனிதனை பிரம்மாண்டமாக்குறதே ராகு தாங்க. ஒரு பெரிய லெவலுக்கு போனா ராகு வேணுங்க, அரசியலுக்கு ராகு வேணுங்க, அந்நியர் பழக்க வழக்கம் ராகு வேணுங்க, கெமிக்கலுக்கு ராகு வேணுங்க. திருமணம் ஒரு நடக்குமா நடக்காதா ராகு அதை மெயினா பார்ப்பாங்க. எத்தனாம் இடத்துல இருக்குது, ஐயோ இந்த இடத்துல இருக்குங்க, இந்த சர்ப்பதோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு பிளானட் ராகு கேது. அதனாலதான் ஜாதகத்துல மெயினா அந்த கிரகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் கொடுப்பாங்க. இப்ப பாருங்க, ராகு பகவான் பாருங்க, உங்களுக்கு இது நாள் வரைக்கும் மிதுன ராசி எத்தனை பேருக்கு கடன் வந்துச்சு, பகை வந்துச்சு, எத்தனை பேருக்கு வேலையில பறி போனுச்சு, எத்தனை பேருக்கு வேலை கிடைக்காம அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? முதல் கேள்வி தான் வைக்கணும். ஆமான்னு சொல்லுவாருங்க. ஒரு மனக்குழப்பம் எத்தனை பேருக்கு இருந்துச்சு, எவ்வளவு பேர் ஏமாந்தீங்க வாழ்க்கையில? என்ன எடுத்தோன்னு ஏமாந்தீங்கன்னு சொல்றீங்க. புதனும் ராகு சேர்ந்து இருந்துச்சுங்க. பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 3 மாசம் சேர்ந்து இருந்தாரு. ஏமாற்றம் எத்தனை பேர் காசு பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டு தடுமாற்றம் இருக்கீங்க? எத்தனை பேர் அம்மாவுடைய உடம்புலையும் உங்களுடைய தொழில் உத்தியோகத்துல லாபம் இல்லாம தடுமாறுறீங்க? எங்கிட்டு காசு பணத்தை கொடுத்து அந்த பணத்தை வாங்க முடியாம நாளைக்கு வருமா இன்னைக்கு வருமா சொல்றாங்கன்னா அந்த பணம் இன்னும் வந்து சேரல. எத்தனை பேருக்கு மிதுன ராசி கேளுங்க. ஆமான்னு தான் சொல்லுவாரு. பொருளாதார வருமானம் சரியா இல்ல, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்ல, என்ன கடன் பிரச்சனை இருக்கு, பகை பிரச்சனை இருக்கு, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை இருக்கு போயிட்டு இருக்கு, குழந்தை பாக்கியத்துக்கு நல்ல ஒரு தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கு, என்னன்னே தெரியல, ஒரு தடுமாற்றமா இருக்கு. ஏன் திருமண வாழ்க்கையில ரொம்ப கணம், மனைவிக்கு மருத்துவ செலவு எத்தனை பேர் பண்ணிருக்காங்க கேட்டு பாருங்க மிதுன ராசியை. கணவருக்கு எத்தனை மருத்துவ செலவு பண்றீங்க கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. திருமணம் நடக்காம எவ்வளவு பேர் தடுமாறிக்கிட்டு இருக்கீங்க கேளுங்க. எஸ் நடந்துச்சு.
யார் யார் தசாபதி சரியில்லையோ கண்டிப்பா இருந்துச்சு. ஏன்னா இருக்கையிலே முக்கியமான கிரகம் அந்த ராகு கேது தான். இந்த ராகு கேது பாருங்க, உங்களுக்கு இப்ப சூப்பரான ஒரு இடத்துல வர்றாரு. இவர் கெட்ட நான் கெடுக்க வல்ல ராஜா, உங்களுக்கு கொடுக்க வரேன்னு சொல்றாரு. 9ஆம் இடத்துல ராகு, அதை சொல்றல, உலகம் அளவுக்கு பேசக்கூடிய ராசி மிதுன ராசி இப்ப வந்துடும். ஏன்னா நீங்க எல்லாத்துக்குமே பஞ்சாயத்துல நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஆளுன்னு பேசுவீங்க. ஏன்னா பேச்சு படபடன்னு பிச்சு வாங்குவீங்க நீங்க. இப்ப பாருங்க உங்களுக்கு வாழ்க்கைய, நீங்க வாயை திறந்து பேசினா நீங்க வெற்றிங்க. நீங்க மௌனமா இருந்தா உங்களை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. நல்லா தெரிஞ்சுங்க மிதுன ராசிக்காரங்க. இப்ப தைரியத்தை விடாதீங்க, தன்னம்பிக்கை விடாதீங்க. நம்ம கிட்ட அறிவு இருக்கு. எல்லாருமே கம்பெடுத்து குச்சி எடுத்து அடிப்பாங்க. நீங்க அப்படி கிடையாது. அறிவை வச்சு ஒருத்தனை அடிக்க தகுதி உங்கள்ட்ட இருக்குது. கரெக்டா யூஸ் பண்ணுங்க. ஏன்னா கரெக்டான நேரம் இருக்கு இப்ப. ஏன்னா குரு உங்க ராசி மேல வர்றாரு, அறிவு கிரகம் உங்க மேல வருதுன்னு அர்த்தம். குரு வந்தா உங்களுக்கு ஒழுக்கம் வருதுன்னு அர்த்தம், நல்ல ஒரு சிந்தனை வருதுன்னு அர்த்தம். ராகு 9ஆம் இடத்துல பெரிய அளவுல பேசப்படணும். அப்போ உலகம் அளவு பேசக்கூடிய ஒரே ஆளா நீங்க இருக்கணும். அப்போ நீங்க உங்க அறிவை வளர்த்துக்கணும். இதான் ராகு கேது. தைரியம் எது வந்தாலும் சரி நம்மளால முடியும். ஏன் முடியாது? இந்த கலியுகத்துல ஒரு வாட்டி பிறந்திருக்கும், அதை நல்லா வாழ்ந்துட்டு போயிடணும், அவ்வளவுதான். யாருமே கர்மா இல்லாத மனிதனே கிடையாதுங்க. இனிமே எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய திறமை வரும் பாருங்க. இப்ப ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுக்குறது மிதுன ராசி. இப்ப பாருங்க, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் சூப்பரான வேலை கிடைக்கும் பாருங்க. வேலை எடுத்தவன வேலை கிடைக்கும். ஏன் எடுத்தவன வேலைக்கு நான் சொல்றேன்னா, உங்க ராசிக்கு மேல குரு வந்துட்டாரு. 14ஆம் தேதி குரு பயிற்சி, 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி. அப்ப குரு வந்தா வேலையை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? கண்டிப்பா வேலை உத்தியோகம் கிடைக்கும், நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். காசு பணம் பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும். நகை வாங்க போறீங்க, இடம் வாங்க போறீங்க, வீடு கிரகப்பிரவேசம் பண்ண போறீங்க, இடம் பூமி சார்ந்த விஷயம் விற்கிறது பண்றது எல்லாமே சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. சகோதர சகோதரி நல்லா சண்டை போட்டு வம்பு போட்டு ரொம்ப பிரச்சனை போய் கிடக்குது, இப்ப இனிமே இருக்காது. எத்தனை பேருக்கு உடல் உபாதை தெரியுமா? உடல் மருத்துவ செலவே கிடையாது. தைரியமா இருங்க. வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு எத்தனை பேருக்கு இருந்துச்சு, எத்தனை பேர் தாய்மாம உறவுல எத்தனை பேருக்கு பிரச்சனை இருந்துச்சு, எத்தனை பேருக்கு லாப வருமானத்துல பிரச்சனை இருந்துச்சு, இதெல்லாம் இருக்கவே இருக்காது. பாத்துக்கோங்க. வேலை உத்தியோகம் நிம்மதியான ஒரு வேலை, சூப்பரான வேலை, அனுகூலமான வேலை கண்டிப்பா கிடைக்கும். ஒரு ப்ரமோஷன் அளவுக்கு வெளிநாட்டு வெளியூர்லாம் வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம் பாருங்க. நிறைய பேர் பாருங்க. இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை டைமிங் பக்கா வேலை செய்யும். அறிவை கரெக்டா யூஸ் பண்ணுங்க. நீங்க தான் பெரிய ஆளு. புது வண்டி வாங்கணும், நான் வாகனம் வாங்கணும், ரொம்ப நாளா தடப்பட்டுட்டே இருக்கு. 18 மாசம் 1.5 வருஷமா நான் முயற்சி பண்றேன், வண்டி வாங்கணும், வாங்க முடியல, வீடு கட்ட முடியல. இப்ப வீடு கட்டுவீங்க. ஏன்? கேது உங்க ராசியை விட்டு 4ஆம் இடத்துக்கு, உங்க இடம் பூமியை விட்டு தாண்டி 3ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. இப்ப 18ஆம் தேதி எப்படி வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், வெளிநாடு போகணும், வெளியூர் போகணுங்கிற அமைப்பு இருக்குல்ல, கண்டிப்பா பண்ணுங்க. வெளிநாட்டை வேலை படிக்க போறீங்கன்னா அங்கேயே வேலை கிடைக்கும் பாத்துக்கோங்க. பூர்வீக சொத்து பூர்வீகம் கண்டிப்பா நல்ல ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு போறது உங்க பக்கம் சாதகமா வரும். தைரியம் தன்னம்பிக்கை இருந்தால் உங்க பக்கம் வெற்றி பாத்துக்கோங்க. யாருமே, நாங்க ஃபர்ஸ்டே சொல்லல, யாருமே கர்மா இல்லாத மனிதன் கிடையாது. நம்முடைய முன்னோர்கள், முனிவர், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்துருக்காங்க. அந்த கிரகத்தை எல்லாம் மாத்திக்கிட்டோம்னா கண்டிப்பா இந்துவா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் பரிகாரம் இருக்குது. உணவு முறை பரிகாரம் இருக்கு. ஒவ்வொரு உடல்லையும் ஒவ்வொரு கிரகம் இருக்கு, வேலை செய்து பார்த்துக்கணும். அதுக்கேத்தால மாறிட்டு போயிட்டே இருக்கணும். அதே மாதிரி பாருங்க, கூட்டாளிகள் பழக்க வழக்கம், பொதுமக்களுடைய தொடர்பு, அரசாங்க எக்ஸாம் எத்தனை பேர் எழுதுறீங்க, ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டா இருக்கும் இந்த ராகு பயிற்சியால. ஏன்னா 9ஆம் ராகு இருந்தா நல்லா சப்போர்ட் கிடைக்கும் அரசாங்கம் மூலமாக.
அரசியல்வாதிகள் நிறைய சப்போர்ட் கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அரசியல் வரணும்னு ஆசை இருக்கா மிதுன ராசியா? கண்டிப்பா வாங்க, சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நம்மளுக்கு தைரியமா ஜாதகத்தை பார்த்து தசாபதி தொழில் ஆரம்பிச்சிடணும். இனிமே பாத்துக்கோங்க. தசாபதி நல்லா இருந்தா, ராகு நல்லா இருந்தா, சனி பகவான் நல்லா இருந்தா அந்த தொழில் ஆரம்பிங்க, சூப்பரான யோகா இருக்கும். அதான் சொல்ல, உலக அளவுல பெரிய தொழில் ஆகிறது தகுதி உங்களுக்கு வந்துருச்சு. இப்ப எடுத்து பண்ணுங்க, நல்லா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி யோகம். எத்தனை பேர் இருக்குன்னு ஆசை இருக்குது, எடுங்க லாட்ரி யோகம் அடிக்கும் உடனே, கண்டிப்பா உண்டு. லாட்ரி யோகம் தடை இல்லாம கிடைக்கும், நிறைய ஒரு மாற்றம் வரும். மெயினா பாருங்க, ஐடி ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு துறை நல்லா இருக்கும். கொடுக்கல் வாங்கல் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும். கட்டிட சம்பந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்பந்தப்பட்ட எல்லாமே பட்டை கலப்புறீங்க. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா இருக்கும். இப்ப நட்சத்திரம் முதல் நட்சத்திரம் மிருகசீரத்துல பிறந்த தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், வெற்றி எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க மிருகசீரத்துல பிறந்தவங்க. வாழ்க்கையை நொந்து போய் அப்படியே என்னடா லைஃப் அப்படிங்கிற விஷயத்துக்கு போயிட்டான். ஏன்னா உங்களுக்கு வருமானம், பொருளாதாரம், இன்கம் எல்லாமே தடைப்பட்டுச்சு மிருகசீரத்துல பிறந்தவங்க. இனிமேல் தடை இருக்காது மிருகசீரத்துல பிறந்தவங்க. குடும்பம், இன்கம், வருமானம், வேலை, உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். பெரிய அளவு பேசக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். அடுத்து திருவாதிரத்துல பிறந்தவங்க ரொம்ப கர்மத்துல போய் இருந்தார். ஏதாவது கர்ம காரியம் பண்ணியிருப்பீங்க பாருங்க. உங்களுடைய ஒரு பூர்வீகத்துல ஏதாச்சும் கர்ம காரியங்கள், நிறைய தடைகள், தாமதங்கள், வருமான இன்கம்ல ரொம்ப கஷ்டப்படுறது, தொழில ஒரு தடையை பார்க்கறது, தொழில பயங்கரமான ஒரு இழப்பை பார்க்கறது, உத்தியோகத்துல பயங்கரமான இழப்பை பார்க்கறது எல்லாமே பார்த்துட்டீங்க. ஆனால் ராகு பகவான் 9ஆம் இடத்துக்கு வர்றாரு. சுபகாரியம், சுப செலவு பெரிய அளவுல வர்றது, உலகம் பேசும்படி ஒரு பெரிய லெவலுக்கு போறது, ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கிறது, வருமான இன்கம்ல பெரிய ஆளாகிறது, மருத்துவத்துறையில பெரிய ஆளாகிறது, ரியல் எஸ்டேட்ல பெரிய ஆளாகுது, கெமிக்கல் துறையில பெரிய ஆளாகிறது, அக்கௌண்ட்ஸ் கணக்குல பெரிய அளவு மதிப்புமுறை வர்றது எல்லாமே உங்களுக்கு தேடி வருது பாருங்க. நீங்க எதுவுமே தேடி போனோம், இனிமே உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்கு. இந்த திருவாதிரத்துல பிறந்தவங்க. அடுத்து புனர்பூசணத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம் ரொம்ப இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. கணவனுக்குள்ள ஒரு மன வருத்தம், தடை, பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் எல்லாமே பார்த்துட்டு நீங்க பார்க்க மாட்டீங்க. நிம்மதியான வாழ்க்கை, திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். படிப்புகளில் பெரிய ஆளாக இருப்பீங்க. நகரை வச்சிருக்கவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, தொழில் உத்தியோகத்தை மாத்துறது, பண்றது எல்லாமே பண்ணிக்கிங்க. சூப்பரா இருக்கும். உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த்தா இருப்பீங்க, பார்த்துக்கோங்க. வரக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி மிதுன ராசி பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.